Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் வழக்கறிஞர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சமீபத்துல திரு சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவலர்களை குறித்து அவதூறாக பேசியிருந்து அவரை கைது செஞ்சிருந்தாங்க. ஏற்கனவே ஸ்ரீமதி வழக்கப்போ நீங்க கூட பல நேர்காணல்ல அந்த ஸ்ரீமதி வழக்குல சவுக்கு சங்கருடைய கையாடல்கள் என்ன, அவர் என்னென்னலாம் பண்ணிருக்காரு அப்படின்றத பல நேர்காணல்ல எடுத்து உரைக்கிறீங்க. இந்த பெண் காவலர் குறித்து பேசிய வழக்குல கூட இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, பஸ்ல வரும்பொழுது பெண் காவலர்கள் என்னை தாக்கியதாக உள்ள போய் நீதிமன்றத்துல பேசுறாரு. ரொம்ப இது வந்து ஒரு பெரும் பிரச்சனையா போயிட்டே இருக்கு. இந்த கேஸ நீங்க எப்படி பாக்குறீங்க? பெண் காவலரை பற்றி அவர் பேசியதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சவுக்கு சங்கரை பொறுத்தவரை நான் பல நேர்காணலில் சொல்லியிருக்கிறது மாதிரி ஒரு நாக்கு வியாபாரி,
ம்.
பணம் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சாதகமா பேசக்கூடிய ஒரு நாலாந்தர ஒரு சாக்கடை பேச்சாளராகத்தான் நான் சவுக்கு சங்கரை மதிக்கிறேன். மனசாட்சியை விட்டுவிட்டு பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் பேசி என்ன விலை வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளக்கூடிய, வாங்கி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஈன பேர் வழியாகத்தான் நான் சவுக்கு சங்கரை பார்க்கிறேன். அவருடைய பேட்டியில நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா யாருக்கு ஆதரவா பேசுவார் அப்படின்னு சொன்னா, ஒரு மாணவி அங்கே இறக்கப்படுகிறார் ஸ்ரீமதி. அவருடைய மரணத்துக்கு நியாயம் கேட்டு அவருடைய தாயார் கண்ணீர் வடிக்கிறார். தமிழகத்தில் கூடிய அத்தனை தாய் குலமும் தாய்மார்களும் பெரியோர்களும் ஊடகவியலாளர்களும் இந்த மரணத்தின் பின்னணி குறித்து தெரியவில்லை, நியாயம் வேண்டும் என்கின்ற குரலை எழுப்புகிறார்கள். அனைவரும் ஒருமித்தமாக குரல் எழுப்புகிறார்கள். சிறுமதியின் மரணத்துக்கு நியாயம் வேண்டும், அவருடைய தாயார் கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும். இதுதான் அனைவரின் கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை. ஆனால் அந்த நேரத்தில் ஒரே ஒரு நபர் சவுக்கு சங்கர் நேராக சென்று அந்த பள்ளியின் தாளாளரை சந்தித்து பணம் வாங்கி கொண்டு அவர் நேர்காணலில் சிறுமதியை தவறாக பேசி அவருடைய தாயை கொச்சைப்படுத்தி பேசி பள்ளியின் தாளாளர் மிகவும் கஷ்டப்படுகிறார், அவருடைய பள்ளி பூரா பேங்க்ல கடன்ல இருக்குன்னு சொல்லி நீலி கண்ணீர் வடித்த ஒரு சண்டாளன் தான் சவுக்கு சங்கர். அது மட்டுமல்ல, நீங்க தேவர் இளைஞர்கள் எல்லாம், முக்குலத்தோர் இளைஞர்கள் எல்லாம் தேவர் ஜெயந்திக்கு செல்வர்களெல்லாம் போதையில் செல்கிறார்கள், ஒழுக்கமாக யாரும் தேவர் இளைஞர்கள் எல்லாம் இல்லை என்று அண்மையிலே தேவர் இளைஞர்களை கொச்சைப்படுத்தி பேசியவர். யாருக்காக? எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக, அங்கே ஓபிஎஸ்க்கு தேவர் இன மக்கள் ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொல்லி எடப்பாடியிட்ட பணம் வாங்கிட்டு தேவர் சமூகத்தையே கொச்சைப்படுத்தி பேசிய ஒரு வியாபாரி தான் சவுக்கு சங்கர். அதே மாதிரி காவல்துறை ரெண்டு அதிகாரிகள் அவருக்கு ஆதரவா இருக்காங்க. வேற சொல்ல விரும்பல. அவங்க ஏதாவது சில செய்திகளை சவுக்கு கொடுக்கிறது, அதை வச்சுக்கிட்டு பெண் காவலர்களையே தவறாக பேசுவது எந்த வகையில் நியாயம்? ரெண்டு அதிகாரிகளை குளிர்விப்பதற்காக ஒட்டுமொத்த நம்முடைய சகோதரிகள், உங்க வீட்லயும் காவலர் இருக்கா, என் வீட்லயும் இருக்கலாம், பெண் காவலர்களை ஒட்டுமொத்தமாக தவறாக பேசுவதை அனுமதிக்க முடியாது. ஜனநாயகத்திலே கருத்து சுதந்திரம் வேண்டும். கருத்து சுதந்திரம் என்ற பெயரிலே வேலி தாண்டிய வெள்ளாடாக ஜனநாயகத்துடைய
ஜனநாயகத்தினுடைய கருத்து சுதந்திரம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா குறிப்பா ஒரு திமுகவை குறை சொன்னதாலதான் இவருக்கு இந்த வழக்கு இருக்கு, திமுகவை இதை மாதிரி பேசுனதாலதான் இவர் மேல இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதா வெளியில வந்து குற்றச்சாட்டு வருது. குறிப்பா கஞ்சா வச்சதெல்லாம் அவர் வச்சிருக்க மாட்டாரு.
நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. திமுக கழகத்தை பொறுத்த அளவில் நான் அறிந்த அளவில் பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் சவுக்கு சங்கர் மேல இந்த மாதிரி எல்லாம் பேர் வாங்குற அளவுக்கு அவரை கைது செஞ்சு ஒரு பெரிய ஆள் ஆக்க வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு சவுக்கு சங்கரை பழிவாங்க நினைச்சா. ஆனால் அதோடு நீங்க கடலூர் சிறையில் அவர் இருந்தாரு, நீதிபதிகளை விமர்சனம் செய்து பேசிய காரணத்துக்காக இருந்தாரு. அப்ப அவர் மேல வழக்கு 2 வழக்கு ஏற்கனவே அவர் ஆஜராகாம 2 வழக்கு வாரண்ட்ல நிலுவையில் இருந்துச்சு. திமுக நினைச்சிருந்தா உச்ச நீதிமன்றத்திலிருந்து அவரு நீதிபதிகளை விமர்சனம் பண்ண கண்டெம்ட் ஆஃப் the court கேஸுக்கு மட்டும் வெளியே வந்தாரு. அன்னைக்கு திமுக பழிவாங்க நினைச்சிருந்தா ஆல்ரெடி 2 கேசஸ் பெண்டிங் இருந்துச்சு, அதிலே உள்ள வச்சிருக்கலாம். திமுகவுக்கு சவுக்கு சங்கர்லாம் ஒரு கொசு மாதிரி. ஜவஹர்லால் நேருவை எதிர்த்த இயக்கம் திமுக, இந்திரா காந்தி எதிர்த்த இயக்கம் திமுக, மாபெரும் தலைவர் புரட்சி தலைவரே சந்தித்த இயக்கம் மக்கள் தலைவர். சவுக்கு சங்கர்லாம் போற போக்குல தள்ளி விட்டு போற இயக்கம், பழிவாங்கும் நடவடிக்கை இதுல இல்ல.
சரி, இப்போ இது வந்து சவுக்கு சங்கரை விட்டுட்டு அடுத்தது இது கூடவே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் கைது செய்யப்படுறாரு. குறிப்பா ஒரு நேர்காணல்ல ஒரு சிறப்பு அழைப்பாளர் பேசுறதுக்கு ஒரு பொறுப்பு துருப்பு போடுவாங்க. இந்த கருத்து அனைத்தும் அந்த கெஸ்ட் என்ன பேசுறாரோ அதை சார்ந்ததுதான், அவரு தான் அதுக்கு பொறுப்பு இருக்கணும். ஆனா சவுக்கு சங்கர் பேசிய ஒரு விஷயத்துக்கு ரெட்பிக்ஸ் வந்து பொறுப்பேற்கணும். ரெட்பிக்ஸினுடைய அந்த நிறுவனர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களையும் கைது செய்யறதை நம்ம எப்படி பாக்குறது? இது வந்து ஊடக சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு அவரு சொல்றாரு. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களே வெளியில வந்து அதான் சொல்றாரு, இது எனக்கு நடக்கல, நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு போறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஊரறிந்த ரகசியம் பிலிப்ஸ் சவுக்கு சங்கர் நடத்திய நாடகம் இது. நாடகம். பிலிப்ஸ் வந்து நீ நடிக்கிற மாதிரி நடி அப்படின்னு சொல்லிதான் 2 பேருமே நடிப்பு தான் அந்த நடிப்பு. நீதித்துறை நீதிபதி அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க, ஊடக சுதந்திரம் வேண்டும், கருத்து சுதந்திரம் வேண்டும். ஆனால் அவரை தூண்டுகின்ற அளவில் பேட்டி எடுப்பவரையும் சும்மா விடக்கூடாது நீதிபதியே கருத்து சொல்லியிருக்காரு. அப்படி நீதியரசரே சொல்லியிருக்காரு.
Okay okay okay
இப்ப நான் ஒரு கருத்து சொன்னேன், நீங்க நெறியாளர், நீங்க வன்முறையை தூண்டுற மாதிரி நீங்க என்னை திரும்பி கேட்டீங்க. நீங்க வன்முறையை தூண்டி விடல, உங்களுடைய பேட்டியில நேர்காணல்ல என்னை நான் ஒரு இடத்துல வரும்போது நீங்களே வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கலேன்னு கேட்டீங்க, இடைமறித்து கேட்டீங்க. அதான் நான் நேர்மையான நெறியாளருக்கு அர்த்தம். ஆனால் 2 பேருமே சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியிடம் கோடான கோடி பணத்தை வாங்கி கொண்டு 2 பேருமே பணம், பங்களா, கார் வசதிகளை பெருக்கிக் கொண்டு திமுகவை எதிர்த்து கருத்து சொல்லலாம்.
okay
நான் திமுக ஆதரவாளர், தவறு என்றால் தவறு என்று சொல்லுவேன், யாருக்கும் பயப்பட வேண்டியது. நெற்றிக்கண் திறப்பாலும் குற்றம் குற்றமேன்னு சொல்லுவான்.
okay
ஏன்னா நம்ம எந்த பணமும் யார்ட்டையும் கைவிட்டு வாங்க போறதில்லை.
பேட்டி கொடுக்கறதுக்காக பணம் வாங்க போறதில்லை. நாம் ஒரு சமூக சிந்தனையோடு இந்த ஆட்சி நல்ல முறையில் நடந்தால் வரவேற்போம், கெட்டது செய்தால் சுட்டி காட்டுவோம், போராடுவோம். இதுதான் ஒரு நேர்மையாளருக்கு அழகு. ஆனால் சவுக்கு சங்கரும் பிலிப்ஸும் அவதூறு குற்றச்சாட்டுகளை முதலமைச்சர் மேலையும் முதலமைச்சர் குடும்பத்தின் மேலையும் அள்ளி வீசுவதுதான் தினசரி அவருடைய வேலை. இது அவருடைய கடமை, அவருடைய பணம் வாங்கினதுக்காக செஞ்ச வேலை, ஒத்துக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்ட வேலை. அதற்காக கைது செய்யப்படவில்லை. பெண் காவலர்களை தரக்குறைவாக பேசும்போது இப்போ உங்களை போன்ற பிலிப்ஸ் தடுத்து மறித்து பேசியிருக்கணும். தூண்டி விடுறார், இன்னும் தூண்டுகிறார். அவர் தூண்டுதல் மூலமாக அவர் ஒரு நேர்மையான நெறியாளர் அல்ல. இரண்டு பேருமே யாருக்காகவோ பணம் வாங்கி கொண்டு யாருக்கு ஆதரவாகவோ பொய்யான கருத்துக்களை, அவதூறான கருத்துக்களை சகோதரிகளை எதிர்த்து, பெண் காவலர்களை எதிர்த்து பேசுகிறான்னு சொன்னால் ஒரு காவல்துறைக்கு சில கருப்பாடுகள் அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறார்கள், அவர்களுக்காக பேசுகிறார்கள் என்கிற உண்மை வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அதனால அவரும் தண்டிக்கப்பட வேண்டியதுதான். இந்த இடத்துல நெறியாளர் நேர்மையாளர்கள்லாம் கிடையாது. இந்த இடத்துல அவர் நடந்து கொண்ட விதம், சவுக்கு சங்கரும் அவர் நடந்து கொண்ட விதம், ரெண்டு பேருமே யார்கிட்டயோ பணம் வாங்கிட்டு யாரோ திருப்திப்படுத்துறதுக்காக, சமூகத்தை சீர்கெடுப்பதற்காக அவர்கள் நடத்துகின்ற அந்த யூடியூப் சேனல் வந்து சமூக சேவைக்காக அல்ல, சமூக சீர்கேடு.
இப்ப அவரு அந்த நேர்காணல்ல ரெண்டு பேர் பேசின விதம் தவறு அப்படின்றத நீங்க சொல்றது மூலியமா புரிஞ்சிக்க முடியுது. ஆனா என்னன்னா, இப்ப இந்த நேர்காணல் தப்பு அப்படின்னா அந்த நேர்காணலை முடக்கலாம். ஆனா அந்த ஆபீஸையே முடக்கிறது, அந்த நிறுவனருடைய வீட்டுக்கு போயிட்டு ரைடுக்கு போறது, சோதனைன்ற பேர்ல அங்க போறது, என்ன வழக்கின் அடிப்படையில அங்க சோதனைக்கு போக வேண்டியதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு விவாதம் நடக்குது, அதுல நெறியாளரா அமர்ந்துட்ட ஒரே காரணத்திற்காக அவருடைய வீட்டுக்கும் ரைடு போகணும் அப்படின்ற ஒரு இடத்த நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ நாளைக்கு ஒரு நெறியாளர் அல்லது ஒரு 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 ஊடகவியலாளர் ஒரு அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்பினாலே அவங்க வீட்டுக்கு ஒரு ரைடு வருமா அப்படின்ற அச்சத்தை இது கொடுக்குது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அவங்க மனைவி கூட இதை என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு யார் மீதும் நம்பிக்கை இல்லை, நான் உள்ள வரும்போது நான் பார்த்துட்டு தான் உள்ள வருவேன் அப்படின்றத அவங்க வந்து அங்க டிமாண்ட் வச்சாங்க. அதன் அடிப்படையில தான் ரைடு நடந்தது. இந்த ரைடை குறித்து உங்களுடைய பார்வை?
சட்டம் தன் கடமையை செய்கின்றது. நீங்கள் இவர்கள் இருவரும் ஒரு நெறியாளர், ஒரு யூடியூப் சேனலுடைய உரிமையாளர், இவர் ஒரு சமூக சேவகர், இவரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாரு, இணையதளம் சவுக்கு வச்சு நடத்துறாருக்காக மட்டும் சோதனை செய்யவில்லை. இவரிடத்தில் கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கு. வருமானத்துக்கு மீறிய பணம் கையாடல் செய்யக்கூடிய, ஊழல் செய்யக்கூடிய
இல்ல அது இல்ல அது அது வந்து சவுக்கு சங்கர் கிட்ட தானே அது கையாளப்பட்டது. அது ஃபெலிக்ஸுக்கும் அப்படி உள்ள வரும் அப்படின்னு நான் கேட்கிறேன்.
அந்த காவல்துறையுடைய விசாரணையின் ரகசியத்தை அனைத்தையும் வெளியில் உடனே சொல்லிவிட முடியாது. சவுக்கு சங்கரத்திலே சோதனையிடுகின்ற பொழுது அவருடைய தவறான காரியங்களுக்கு அனைத்துக்கும் பிலிப்ஸும் அவருடைய அலுவலகமும் உடந்தையாக இருப்பதற்கான ஆதாரங்கள் இருக்க போய் தான் அங்க சோதனை போறாங்க, சும்மா போகல. அதை உரிய நேரத்தில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பாங்க.
Okay okay
என்ன அங்க எடுத்தோம், பிலிப்ஸ் வீட்டுல என்ன எடுத்தோம், சவுக்கு வீட்டுல என்ன எடுத்தோம், எதற்காக இந்த சோதனைன்றதை உரிய முறையில் வெளியிடுவாங்க. இங்கே நம்முடைய பிலிப்ஸுடைய மனைவி வந்து தடுப்பதுதான் சட்டத்தை கடமையை செய்யவிடாம தடுப்பதாக குற்றம்.
okay okay.
உங்க கையில மடியில கனம்னா வழியில எதுக்கு பயப்படுறீங்க?
ம்
உங்களுக்கு மடியில கனம் இல்ல, வழியில பயம் தேவையில்லை. நீங்க தவறான வழியில் ஈட்டிய பணம், தவறான கஞ்சா வஸ்து பொருள்கள் அனைத்துமே ரெண்டு பேருமே சிக்கினதாக தான் காவல்துறையிலிருந்து எனக்கு ஒரு அன்கன்ஃபார்ம்டு செய்தி.
ம் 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 ம்.
அதனாலதான் ரைடு நடக்குது. ரைடு நடக்கிறது பெரிய குற்றமா எடுத்துக்கிற முடியாது. ஒரு கைது என்றால் கைதுக்கு பின்னாடி நான் புரட்சி தலைவர் அம்மா வீட்டுல சோதனை பண்ணலையா, கலைஞர் வீட்டுல சோதனை பண்ணலையா?
Okay okay. ம்.
நீங்க பெண் போலீஸே இல்லாத காலத்துல, எமர்ஜென்சி காலத்துல கலைஞருடைய மனைவியை நிர்வாணமா சோதனை பண்ணாங்க.
ஓகே. ம்.
அதெல்லாம் தாங்கி கூடனாலதான் கலைஞர் 5 முறை முதலமைச்சர்.
ம் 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 ம்.
அதனால என்ன, நீங்க உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா நீங்க ஏன் பயப்படுறீங்க?
Okay okay okay. ம் ம்.
2 ஆண்டு காலத்துல ஒரு யூடியூப் சேனல் நடத்தி 3 கார்கள், புதிய கார்கள், யூடியூப் சேனல் தனி சொந்த அலுவலகம், இதெல்லாம் எப்படி வந்துச்சு? இதற்கான முகாந்திரம் ஆதாரம் இருக்கு போய் சோதனையை செய்கிறார்கள். சோதனை செய்வதற்கு உங்களுக்கு பயம் இல்லைன்னா நீங்க அலறீங்க. அலற வேண்டிய அவசியமே இல்லை. சோதனை எதிர்கொள்ளணும். இப்ப என்ன, பொன்முடி வீட்டுல அமைச்சரா இருக்கிற சோதனை பண்றாங்க, செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிற சோதனை பண்றாங்க, தாங்கிட்டு தானே இருக்காங்க. உங்களுக்கு என்ன அவசரம்? உங்களுக்கு என்ன அலறல? ஏன் கண்ணீர்? அப்ப நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க. தவறு செய்யறதுனாலதான் அலறீங்க, பயப்படுறீங்க, அஞ்சுறீங்க. சோதனை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அமைச்சர் ஏவா வீட்டுல சோதனை பண்றாங்க, ஜெகத்ரட்சி வீட்டுல சோதனை பண்றாங்க, அஞ்சுனாங்களா? இத்தனைக்கு அமைச்சரா இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுமில்ல, ஒரு யூடியூப் சேனல் ஓனர், நீ சவுக்கு சங்கர் வீணா போனவன், ரெண்டு பேரும் வீட்லயும் சோதனை பண்றது எதுக்கு பயப்படுறீங்கன்னு கேட்கிறேன். போலீஸுக்கு முகாந்திரம் இருக்கு, கஞ்சா இருக்கு, கஞ்சா பயன்படுத்துறதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. நீங்க இந்த யூடியூப் சேனல் மூலமாக யாரையெல்லாம் திட்டி யாரெல்லாம் பணம் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற முகாந்திரம் இருக்கு. அதனால சோதனை பண்றாங்க. எல்லார் வீட்லயும் யூடியூப் சேனல் ஆயிரக்கணக்கான சேனல் தமிழ்நாட்டில் இருக்கு. திமுக தினசரி எல்லா சேனலும் வந்துட்டு தான் இருக்கு. சோதனை பண்றாங்களா? நெறியாளரை கைது பண்றாங்களா? யூடியூப் சேனல் ஓனரை கைது பண்ணிருக்காங்களா? இது காவலர்கள் கொடுத்த புகார், பெண் காவலர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் சோதனை நடைபெறும். இது தடுக்க முடியாது. தடுத்தால் அது சட்ட விரோதம்.
கட்டாயமா இது இந்த வழக்குல வந்து அடுத்தடுத்த கட்டம் புதிய புதிய தகவல் வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு கூட ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவருடைய மனைவி வந்து சிஎம் செல்லுக்கு போய் பெட்டிஷன் எல்லாம் கொடுத்திருக்காங்க, இந்த கேஸ்ல இருந்து அவரை எப்படி விடுவிக்கிறதுன்றது. பார்ப்போம். அடுத்தடுத்த கட்டத்துல விசாரணை அடிப்படையில யார் மீது தவறு இருக்கு, எந்த இடத்துல அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். ரொம்ப தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி.